அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, காந்த புலம் என்று சொல்லக்கூடிய பகுதியை ஆரம்பிக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இதுக்கு நீங்கள் ஈர்ப்பு புலம், மின் புலம் எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஆகவே உங்களுக்கு இந்த புலம் என்றால் என்னன்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சரியா? புலம் என்றால் என்னன்னு சொன்னாக்க, விசை தாக்கக்கூடிய வெளி அல்லது விசை தாக்கக்கூடிய பிரதேசத்தை தான் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் புலம் என்று சொல்லுவோம். அப்போ காந்த விசை தாக்கக்கூடிய பிரதேசத்தை நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் காந்த புலம் என்று சொல்லுவோம். மின் விசை தொழிற்படக்கூடிய பிரதேசம் அல்லது மின் விசை தாக்கக்கூடிய ஒரு வெளியை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா மின் புலம்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஈர்ப்பு விசைக்கும் அப்படி தான் ஈர்ப்பு புலம் என்று வரும். சரியா? இப்போ இந்த காந்த புலம் எப்படி உருவாகுது என்ற சம்மந்தமாக பார்த்துட்டு வந்துடும். காந்த புலம் உருவாகிறது எப்படின்னால், இப்போ நாங்கள் மின் புலம் உங்களுக்கு படித்து தந்திக்கிறேன். மின் புலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே கதைச்சது இவ்வாறான ஏற்றங்கள் நிலையாக இருக்கிற நேரம், ஏதோ இவ்வாறான ஏற்றங்கள் நிலையாக இருக்கிற நேரம் அதில் என்னதுண்டா ஒரு விசை தாக்குது, மின் விசை தாக்குது, அதால் வரக்கூடிய விஷயங்கள் சம்மந்தமாக ஆராய்ஞ்சோம். அதே மாதிரி இந்த ஈர்ப்பு புலத்தை பொறுத்த வரைக்கும் என்னது, அளிக்கக்கூடிய திணிவுகள், பெரிய பெரிய கோள்கள் மாதிரியான நிறைய திணிவுகள் வந்து கவர்ற நேரம் தான் என்ன மின்புலம், சாரி என்ன அந்த ஈர்ப்பு புலம் உருவாகுதுன்னு கதைச்சோம். சரியா? அப்போ இந்த காந்த புலத்தை யார் தோற்றுவிக்கிறார்னு சொன்னால் நிறைய பேர் நினைக்கிறது ஈர்ப்பு புலம் திணிவு, மின்புலம் மின்னேற்றம், காந்த புலம் காந்தம் தோற்றுவிக்குதுன்னு வந்துடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. காந்த புலத்தை தோற்றுவிக்கக்கூடியது இங்கேயும் ஏற்றம்தான். மின் புலத்தை தோற்றுவிக்கிற மாதிரி காந்த புலத்தை தோற்றுவிக்க போகிறாலும் ஏற்றம்தான். ஆனால் அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கும். என்னன்னு சொன்னாக்க, காந்த புலத்தை தோற்றுவிக்க போகிறால் ஒரு அசையும் ஏற்றமாக இருக்கும். சரியா? மின் புலத்தை தோற்றுவிக்கிறது நிலையான அல்லது ஒரே இடத்துல இருக்கக்கூடிய மாதிரியான ஏற்றம், நிலையான ஏற்றங்கள் தான் மின்புலத்தை தோற்றுவிக்கும். காந்த புலத்தை தோற்றுவிக்கக்கூடியது அசையக்கூடிய ஏற்றங்களாகும். சரியா? அப்போ என்னை பாருங்க, கடத்தியொன்றினோடு மின்னோட்டம் பாயும் போது அக்கடத்தியை சூழ ஒரு காந்த புலம் உருவாகும். அப்போ கட்டாயம் கவனிச்சுக்கோங்க, கடத்தியொன்றினோடு மின்னோட்டம் பாயும் போது காந்த புலம் உருவாகும் கடத்தியை சூழ. இப்போ நான் சொன்னேன் அசையக்கூடிய ஏற்றங்களால் தான் காந்த புலம் உருவாகுதுன்னு. ஆனால் இன்னைக்கு சொல்லிக்கிறாங்க மின்னோட்டம் பாயிர நேரம்னு. அப்போ மின்னோட்டம் பாயிர நேரம் ஏற்றம் அசைதா என்று சில பேர் கேட்பீங்க. ஓ, அசையுது. எப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த திசையில் மின்னோட்டம் பாஞ்சது என்றால், இந்த திசையில் மின்னோட்டம் பாஞ்சதுன்னு சொன்னால் மின்னோட்டம் பாய திசைக்கு எதிர் திசையில் என்ன செய்வார்னு சொன்னால் இலத்திரன்கள் பாயும்ங்கிற விஷயம் தான் உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ என்ன, ஏற்றங்கள் அசையுது. அதே மாதிரி நேரேற்றம் அசையாதுன்றும் அது பருமனில் பெருசுன்றதாலையும் அது அசையாதுன்ற விஷயத்தை நாங்கள் மின்புலத்தில் ஆல்ரெடி கதைச்சோம். எப்படி சொல்லி தந்தென்றால் நேரேற்றம் ஒரே இடத்துல இருக்கும், மறையேற்றம் கண்டபடி ஓடி தெரியுங்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று கதைச்சி உங்களுக்கு சொல்லி தந்தேன். அப்போ அடுத்த பகுதிக்கு நாங்கள் போகலாம். இப்போ அடுத்து நீங்கள் நினைக்கலாம் என்னென்றால், இப்போ உதாரணமாக நாங்கள் விளையாடக்கூடிய சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய இந்த மாதிரியான பார் மேக்னெட்டுக்குள்ளே ஏற்றம் அசையுதா, ஏற்றம் உண்டு அசைய இல்லையே, அசைஞ்சா எங்கே காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னால் ஏற்றம் உண்டு உண்மையாக எனக்கு அசையது இல்லை, ஏன்னா அசைஞ்சு கொண்டிருந்தால் அப்படி அதுக்குள்ளே கரண்ட் பாயணுமே, அந்த மாதிரியான கன்செப்டுகள் எல்லாம் நீங்கள் கதைக்கலாம். என்னென்னு சொன்னாக்க, இதில் மாதிரியான காந்தங்களில் இந்த மாதிரியான காந்தங்களில் என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் இது எல்லா உலோகங்கள்லையும் இருக்காது. உதாரணமாக நீங்கள் எவ்வளோ தான் தேடி பார்த்தாலும் ஒண்டோ மேங்கனஸ், அப்படி இல்லாட்டி இரும்பு, நிக்கல், இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட உலோகங்களை மட்டும்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்க உங்களுக்கு தெரியும், இந்த உலோகங்கள் எல்லாம் இந்த காந்தத்தை உருவாக்கக்கூடிய நிலையான காந்தங்களை உருவாக்கக்கூடிய இந்த மாதிரியான உலோகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னாக்க இந்த 3D ஒபிட்டலில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும், 3D ஆவர்த்தனத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 3Dயில் என்னன்னு சொன்னால் நீங்கள் கெமிஸ்ட்ரியில் ஆரம்பத்தில் படிச்சிருப்பீங்க, இந்த சக்தி சொட்டன்கள் சம்மந்தமாக படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த சக்தி சொட்டன்களில் என்ன சொல்லுதுன்னு சொன்னாக்க, கடைசியாக ஒரு சக்தி சொட்டன் படிச்சிருப்பீங்க, ப்ளஸ் ஹாஃப் மைனஸ் ஹாஃப்னு எல்லாம் போட்டு காந்த சக்தி சொட்டன். அந்த காந்த சக்தி சொட்டன் என்ன சொல்லுது என்றால், ஒரு இலத்திரன் இப்படி தானே இருப்பார். ஏதோ உதாரணத்துக்கு நான் என்ன ஒரு கோலமாக கருதுறேன், இது வட்டம் இல்லை, கவனிச்சுக்கோங்க. இவர் வந்து ஒரு இடத்துல ஒரு ஸ்பிங்கில் ஒரு சுற்றினார் என்றால் அப்படின்றால், இவர் இந்த சைடில் சுற்றினார் என்று சொன்னாக்க இதில் ஒரு காந்த புலம் ஒன்று உருவாகும். சரியா? கிட்டத்தட்ட ஒரு காந்த புலம் உருவாகும். சரியா? அந்த மாதிரி இவரோட எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே டிரெக்ஷனில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா விளங்குமே, எனக்கு ஒரு 5 இலத்திரன்கள் நான் காட்டிக்கிறேன், எல்லாம் ஒரே டிரெக்ஷனில் இருக்கிற மாதிரி, ஒரே திசையில் சுற்றுற மாதிரி, ஒரே திசையில் கரங்கள் மாதிரி. அப்போ இது எல்லாம் ஒரு அணுக்கு கிட்டத்தட்ட என்ன ஒரு 5 இலத்திரன் கறங்குதுன்னுவாமே ஒரே திசையில். அப்போ ஒரு அணுக்கே 5 இலத்திரன் கவரு ஒரே திசையில் கவர்ந்து சுற்றுறதால கறங்குறதால என்ன நடக்குதுன்னு சொன்னால் காந்தப்புலம் வந்து ஒரு அணுக்கே ஒரு குறிப்பிட்ட அளவு வந்துடும். அப்போ ஒரு பார் மேக்னெட்டுன்னா போல அதில் கோடிக்கணக்கான அணுக்கள் இருக்கும். ஆகவே பெரிய ஒரு காந்தப்புலம் வந்து என்ன செய்யுதுன்னா வரும். அதுக்குன்னு எக்கச்சக்கமாக பெருசு இல்லை, அதுவும் சிறுசு தான். ஆனாலும் என்ன உங்களுக்கு அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும் இயற்கையில். சரியா? அனுபவிக்கக்கூடியது என்றால் இன்னும் ஒரு என்ன ஒரு குண்டூசியையோ அல்லது காந்தம் கவரக்கூடிய பொருளையோ வச்சால் கவரக்கூடியதாக இருக்கும். சரியா? அடுத்த விஷயம் என்னென்றால் இந்த காந்த புலத்துக்கும் மின் புலச்செறிவு, ஈர்ப்பு புலச்செறிவுன்ற மாதிரி காந்த புலச்செறிவு அப்படி இல்லாட்டி காந்த பாய அடர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறாரு. சரியா? ரிவிஷன் கிளாஸுன்றதால நான் எக்கச்சக்கமான விளக்கத்தை உங்களுக்கு தரமாட்டேன், மேலோட்டமாக தான் போகிறேன். சரியா? கவனிச்சுக்கோங்க. ஏதாவது தெரியாட்டி ஆனால் கட்டாயம் WhatsAppல் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஆனால் அந்த தியரி கிளாஸ் மாதிரி உண்டா சின்ன சின்ன கேள்விகள் எல்லாம் தந்து என்ன செய்கிறதுக்கு டைம் இல்லையா? ஏன்னா இது ரிவிஷன் கிளாஸ் தானே. அப்படியே செய்ய போனதுன்னு சொன்னால் எக்ஸ்ட்ராவாக கூட டைம் வந்துடும். ஆகவே முடிச்சுக்கொள்ள கஷ்டமாகிடுவோம். எக்ஸாமுக்கு அந்த பகுதியெல்லாம் முடிக்க வேண்டியதாக இருக்குது. சரியா? அப்போ கவனிச்சுக்கோங்க. அடுத்து இந்த காந்த புலத்தோட திசையை அறிகிறதுக்கு, இந்த காந்த புலத்தின் திசையை அறிவதற்கு எங்களுக்கு என்னென்றால் இந்த மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதியும் பருமனை துணிறதுக்கு பயோட் ஷவாட்டோட விதியும் பயன்படும். சரியா? மற்ற புலங்களை மாதிரி உங்களுக்கு என்ன அந்த கெஸ் பண்ணி புலச்செறியோட திசையெல்லாமே இனி கொஞ்சம் போட இயலாது. சரியா? 3Dயில் யோசிக்கணும். காந்த புலத்தில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்றால் 3Dயில் நீங்கள் யோசிக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்த விஷயம் என்னென்றால் இந்த காந்த புலத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது அந்த மின்காந்த தூண்டல் அப்படியெல்லாம் சில பகுதிகள் இன்ஷா அல்லாஹ் பிறகு வரும். அதெல்லாம் நீங்கள் நல்லாவே விளங்கி எடுத்தீங்கன்னு சொன்னால், அப்படின்னா காந்த புலத்தை உங்களுக்கு நல்லாவே செய்யணும்னு சொன்னாக்க நீங்கள் ஃபிசிக்ஸில் ஒரு நல்ல லெவலில் இருக்கிறீங்கன்றதை அர்த்தம். சரியா? அப்படி காந்த புலம் ஏதாவது அந்த அளவுக்கு செஞ்சு கொள்ள இயலாது என்றால் நீங்கள் நினைக்கப்படலாம் நான் ஃபிசிக்ஸில் ஒரு நல்ல லெவலில் இல்லைண்டு, நல்ல லெவலுக்கு வரணும்ன்றது தான் நாங்கள் நினைக்க அர்த்தம். சரியா? சரி, அடுத்த பகுதிக்குள்ளே நாங்கள் போவோம். இந்த மேக்ஸ்வெல்ட வலக்கை தக்கை திருகு விதி சம்பந்தமாக நாங்கள் அடுத்து கதைக்க போகிறோம். எப்படி என்றால் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க இந்த இடத்த. இந்த ஃபோட்டோவை தான் நீங்கள் பார்த்து வழங்க வேண்டியதாக இருக்கும். எப்படி என்றால் இந்த மாதிரி ஒரு கடத்தி ஒன்றில் உங்களுக்கு விளங்குதாயிக்க எதிர்பார்க்குறேன், கொஞ்சம் இருங்க. இந்த மாதிரி ஒரு கடத்தி ஒன்றில் இந்த ரெட் கலர் அம்புக்குறியில் நான் காட்டுற திசையில் ஒரு மின்னோட்டம் போகிறதா கருதுங்க. சரியா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னால் உங்களோட வலது கையில பெருவிரலோட திசை வந்து இந்த மின்னோட்டத்தோட திசையை குறிக்கிற மாதிரி, இந்த வலது கை பெருவிரலோட திசை வந்து வலது கை பெருவிரலோட நுனி எப்படி இருக்கும்னா மின்னோட்டம் இருக்கக்கூடிய திசையை குறிக்கிற திசையில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னாக்க ஏனைய விரல்கள் எல்லாம் அந்த சுழற்சி அடைகிற திசை, சுற்றுற திசையில் என்ன அதிகம்டால் உங்களோட காந்த புலம் இருக்கும். சரியா? ஏனைய விரல்கள் எல்லாம் சுத்தக்கூடிய திசையில் காந்த புலம் இருக்கும். சரியா? இதுதான் இந்த விதி, மேக்ஸ்வெல்ட தக்கை திருகு விதி. சரியா?
இது ஏன் தக்கை திருகு விதி என்றால் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு விளக்கிக்கிறாங்க. தேவைன்னால் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாமா. தக்கை திருகின்றது என்ன, லெபரேட்டரி ஆய்வு கூடத்தில் அந்த தக்கை திருகு தக்கைகளை என்ன துளையிடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி அது. அது மூலமாக தக்கைகளை துளையிடலாம். கூடுதலாக பயாலஜி கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல்களுக்கு தான் அது யூஸ் ஆகும். எப்படி தக்கை துளைப்பான்னு சொல்கிறது அதில் இப்போ வைக்கக்கூடியது இல்லை. இதுக்கு சிலதுகள் இருந்தது இந்த சுற்றி அந்த துளையிடுற மாதிரி. இப்போ உள்ளது வேறு, அமுக்கிட்டு தள்ளுற மாதிரியான தக்கை துளைப்பான் இருக்குது. ஏழுண்டா நான் இதோட ஃபோட்டோவை இணைச்சுட்றேன் இன்ஷா அல்லாஹ். சரி, நாங்கள் இப்போ என்ன செய்வோம்டா, அடுத்த பகுதிக்குள்ளே நகருவோம். அடுத்த பகுதி என்னன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த 3Dயில் சில விளக்கங்களை நான் தரலாம்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னால் இந்த மேக்ஸ்வெல்ட தக்கை திருகு விதியை ஃபுல்லாக முடிப்போம். அதுக்கு பிறகு அதுக்குரிய கேள்விகளை நான் உங்களுக்கு தந்து விடுறேன். எப்படி என்றால் கொஞ்சம் 3Dயில் விளங்குற மாதிரி தான் இருக்கும். அதுகளை நீங்கள் செஞ்சு எனக்கு அனுப்புங்க. அதுக்கு பிறகு தான் அடுத்த ரெக்கார்டிங்கை நான் என்ன செய்வேன்டா அப்லோட் பண்ணுவேன். சரியா? இப்போ கவனிச்சுக்கோங்க எல்லாரும். எப்படி என்றால் ஒரு அம்புக்குறியை நீங்கள் எடுத்தீங்க என்றால் வழங்கும். ஒரு அம்புக்குறியில் இந்த திசைக்கு ஒரு அம்பு இருக்கிறதாகிறது. சரியா? இந்த திசையில் ஒரு அம்புக்குறி. அப்போ ஃபுல்லாக பெரிய அளவுக்கு வழங்கப்பட தேலாது. எனக்கு வரைகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இதில். அப்படியோ நான் இந்த மாதிரி விளங்கப்படுத்துகிறேன். நீங்கள் இந்த அம்புக்குறியில் இந்த பகுதி இருக்குதானே, இந்த பகுதியை முன்னுக்கு இருந்து அவதானிச்சிங்கன்னு சொன்னால் அப்படின்னால என்ன, உங்களோட கண்ணை இந்த இடத்துல வச்சு, உங்களோட கண்ணை இந்த இடத்துல வச்சு இந்த திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா, எந்த திசையை நோக்கி பார்க்கணும்டா, உங்களோட கண்ணை அந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த அம்புக்குறி எப்படி விளங்கும்னால் அது கூர்மையான முனை தானே, அது எப்படி விளங்கும்னால் இந்த மாதிரி விளங்கும். எப்படி என்றால் இந்த மாதிரி ஒரு டொட் விளங்கும். சரியா? இந்த டொட் என்னதை குறிக்குதுன்னு சொன்னால் உங்களை நோக்கி வருது, உங்களை நோக்கி அம்பு வருகிறது, அந்த மாதிரி ஒரு விஷயம். சரியா? ஏன் இந்த டொட்டுனா அந்த கூர்மையான முனையை நீங்கள் முன்னோக்கி இருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டொட்டாக தான் விளங்கும். நல்லா விளங்கி எடுக்கணுமா, காந்த புலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் விளங்க எடுத்தால் குழப்பத்தில் போய் மாற்றுறது. ஒரு அம்பு உங்களை நோக்கி வருது என்றால் அந்த அம்போட கூர்மையான முனை உங்களுக்கு டொட்டாக விளங்கும். அந்த அம்போட ஏனைய பகுதிகள் எல்லாம் என்ன ஒரு வட்டமாக விளங்கும். ஆனால் இது என்ன உண்மையாக உருளையாக இருக்கும். சரியா? கவனிக்கணும். இது எப்படி இருக்குன்னா இப்படி ஒரு உருளையாக இருக்கும். பின்னுக்கு இந்த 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 இடத்துல நான் காட்டிய பகுதி இந்த இடத்துல இருக்கிறதா கருதுங்களேன். எப்படியோ இது ஒரு உருளையாக இருக்கும். சரியா? இப்போ நான் முதலாவது இன்னைக்கு குறிய சொல்லி தந்துட்டேன் என்னென்றால், நீங்கள் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்றால், இந்த இடத்துல இருந்து கண்ணை வச்சு இந்த இடத்துல இருந்து நீங்கள் கண்ணை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த திசையில் பார்த்தால் சரி, இந்த திசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க என்ன உங்களுக்கு டொட் ஒன்று விளங்கும். அதே அம்புக்குரிய நீங்கள் என்ன செய்யலாம்னால் இந்த மாதிரியான சில செட்டப் இருக்கும் இந்த அம்புலை என்றால் இது காற்றை கிழிச்சு கொண்டு போகிறதுக்காக சில கதைகள் படங்கள் பார்த்துருந்தீங்கன்னா விளங்குமா? எப்படியோ அப்படி இல்லாண்டாலும் இதுக்கு அப்புறம் வேற ஒன்று சர்ச் பண்ணி பார்த்து விளங்கிக்கோங்க. சரியா? இந்த இடத்துல நீங்கள் கண்ணை வச்சு என்ன செய்யணும்டால் இந்த திசையில் அவதானிச்சிங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு எப்படி விளங்கும்னு சொன்னால் இப்படி ஒரு வட்டம் விளங்கும். கட்டாயமாக என்ன உருளை தானே சொன்னேன். அந்த வட்டத்தில் எப்படி இருக்கும்டால் உங்களுக்கு இப்படி ஒரு க்ராஸ் விளங்கும். ஏன் க்ராஸ் விளங்குதுன்னு சொன்னால் இந்த பின்பகுதியில் இவங்க உருவாக்கிக்கக்கூடிய அந்த காற்றை கிழிச்சு கொண்டு போகிறதுக்கு உருவாக்கக்கூடிய அந்த செட்டப் என்ன செய்யும்டால் இந்த எக்ஸ் மாதிரி உங்களுக்கு இதில் விளங்கும். ஆகவே இந்த எக்ஸால் என்ன கருத்து வருதுன்னு சொன்னாக்க உள்நோக்கி போகுது, அப்படி இல்லாட்டி உங்களில் இருந்து முன்னோக்கி உங்களுக்கு முன்னோக்கி அம்புக்குறி போகுது என்ற கருத்து தான் நீங்கள் இன்னைக்கு இருக்குது. சரியா? அப்போ இதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எப்படி காந்த புலத்தோட திசையை காணலாம்ங்கிறத மேக்ஸ்வெல்ட விதியை நான் இது மூலமாக வச்சு கொண்டு விளங்கப்படுத்த போகிறேன். எப்படியோ இந்த நான் ரெண்டு சொல்லி தந்த இந்த டொட்டும் க்ரோஸும் இந்த இடத்துல கட்டாய முக்கியமான விஷயங்களாக இருக்குது. விளங்காட்டி 2-3 முறையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ கொஞ்சம் இங்கே கவனிங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டொட் ஒன்று விளங்கும், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ராஸ் ஒன்று விளங்கும். சரியா? இந்த இடத்துல டொட் ஒன்றும் இந்த இடத்துல க்ராஸ் ஒன்றும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஏன்னு சொன்னாக்க இந்த காந்த புலத்தில் இருக்கக்கூடிய மின்னோட்டத்தோட திசையை குறிக்கிறதுக்கு நான் முதல் சொல்லி தந்த அந்த அம்புக்குறி சம்பந்தமான குறி வழக்கு பாவிப்பாங்க. அதுக்காக தான் நான் அதை சொல்லி தந்தேன். சரியா? ஏனால் இப்போ 3Dயில் சில விஷயங்களை காட்டணும்னால் எக்ஸ் ஒய் ஜெட்டுன்னு சொல்லி 3 தளங்கள் இருக்கிற நேரம் ஏதாவது 3 தளங்களையும் காட்டணும்னு சொன்னாக்க ஏதாவது இன்னொன்றுக்கு என்ன குறி வழக்கு மாதிரி ஒன்றை பாவிச்சு தான் காட்டணும், இல்லாட்டி கஷ்டம். சரியா? எப்படியோ இதுதான் நாங்கள் ஸ்டாண்டர்டாக பாவிக்கக்கூடிய குறிகள். இந்த டொட் க்ராஸ்ன்றதை கட்டாயம் விளங்கி எடுத்துக்கோங்க. சரியா? அடுத்த விஷயத்தில் நாங்கள் பார்த்தோம்னா இப்போ இந்த டொட்டுக்கு நான் என்ன அர்த்தம் சொல்லி தந்தேன்னா உங்களை நோக்கி மின்னோட்டம் வருதுன்னு. அப்போ உங்களை நோக்கி நீங்கள் பெருவிரலை பிடிச்சிங்கன்னு சொன்னாக்க ஏனைய மிச்ச 4 விரல்களும் எந்த திசையில் சுழலுமோ அந்த திசையில் காந்தப்புலம் இருக்கும் நான் சொன்னதால், அந்த நான் சொல்லலை மேக்ஸ்வெல் சொன்னதால் இந்த திசையில் காந்தப்புலம் இருப்பார். சரியா? இந்த திசையில் காந்தப்புலம் இருக்கும். அப்போ அந்த திசையில் காந்தப்புலம் இருக்கிற நேரம் காந்தப்புலத்தோட புலச்செறிவு, காந்தப்புல கோடுகள், இதுக்கு சொல்கிறது காந்தப்புல கோடுகள் சரியா? இந்த வட்ட வட்டமாகிறது தெரியாதாக்கள் யோசிக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த செஷனில் நான் செஞ்சு விட்றேன் என்னன்னு இதெல்லாம். இந்த ஒவ்வொரு இந்த வட்ட வட்ட கோடுகளும் நாங்கள் சொல்கிறது என்ன, காந்தப்புல கோடுகள்ன்ற மாதிரி. சரியா? இந்த மாதிரியான கோடுகளால் காந்தப்புலத்தோட என்ன திசையை நாங்கள் குறிச்சிருப்போம். சரியா? இப்போ உதாரணமாக இன்னொரு பகுதியை காட்டிட்டு நான் இதில் இந்த கோட்டில் குறிப்பிட்ட ஒரு புள்ளியில் எப்படி காந்தப்புலத்தோட திசையை கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். சரியா? இப்போ அடுத்த உதாரணத்துக்கு போய்த்துட்டு அந்த விஷயத்துக்கு வருவோமா? சரியா? இப்போ உங்களுக்கு விளங்கும் எனக்கு என்ன க்ரொஸ் ஒன்று இருக்குது. இந்த க்ரொஸ்ட அர்த்தம் என்னடா, என்ன மின்னோட்டம் உள்நோக்கி போகுது. மின்னோட்டம் உள்நோக்கி போகிற நேரம் நீங்கள் பெருவிரலில் உங்களோட ஃபோன் டிஸ்பிளேயை நோக்கி பிடிச்சிங்கன்னு சொன்னாக்க மிச்ச 4 விரலும் என்ன சுற்றுற திசை எதாக இருக்கும் என்றால் அடுத்த திசையாக இருக்கும். சரியா? முத பார்த்ததுக்கு அடுத்த திசையாக இருக்கும், என்ன கிளாக் வைஸாக இருக்கும். சரியா? அப்போ காந்தப்புலத்தோட திசை இந்த திசையில் இருக்கும்ன்றதை உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து ஏன் இந்த கோடுகளுக்கு இடப்பட்ட இடைவெளி, இந்த காந்தப்புல கோடுகளை நான் சொன்னேன், இதுக்கு இடையிலான இடைவெளியில் ஏன் குறிப்பிட்ட அளவு என்ன ஒரு மாற்றம் இருக்குதுன்றதெல்லாம் அடுத்த செஷனில் என்ன பயோட் சவாட்டோட வீதிக்கு பிறகு நான் சொல்லித்தரேன். இப்போதைக்கு உங்களுக்கு இது போதும். அடுத்த விஷயம் என்னென்றால் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயத்தில் நான் இன்னொன்று தான் உங்களுக்கு சொல்ல எதிர்பார்க்குறேன் இந்த செஷனில். என்னென்றால் உதாரணமாக இந்த இடத்துல நான் சிவப்பு கலர் டொட் வச்ச இடத்துல காந்தப்புல செறிவிட திசைகளை கேட்டாங்கன்னு சொன்னாக்க நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் அந்த இடத்துக்கு என்ன செய்யணும்னால் இப்படி ஒரு தொடலியை கீறுறது மூலமாக என்ன காந்தப்புலத்தோட திசையை நீங்கள் அங்கே காட்டக்கூடியதாக இருக்கும். சரியா? எப்படியோ அது ஒரு வட்டம்ன்றதால தொடலி ஆரைக்கு செங்குத்துன்ற மாதிரி தேற்றங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ அதுகளை நீங்கள் பாவிச்சு என்ன செய்யலாம்னா காந்தப்புல செறிவிட திசையை உங்களை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? அப்போ இதோட இன்ஷா அல்லாஹ் இந்த செஷன் முடிஞ்சது. சரியா? இன்ஷா அல்லாஹ் நாளோட செஷனில் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னாலும் உங்களுக்கு பயோட் சவாட்டோட விதி சம்பந்தமாக இந்த அடுத்ததாக அதுதான் இருக்குது. பயோட் சவாட்டோட விதி சம்பந்தமாக உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த கோடுகள் சம்பந்தமான விளக்கங்களை தாரேன். அதே மாதிரி இதுக்குரிய கேள்விகள் எல்லாம் எப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் உங்களுக்கு டெலிகிராம் சேனல்லையும் அதே மாதிரி எங்களோட WhatsApp கம்யூனிட்டிலையும் போட்டிக்கிறேன். அதுகளை நீங்கள் பார்த்து என்ன செய்யலாம்டா விளங்கிக் கொள்ளலாம். எல்லோரும் பாவிக்கிற வளமையான கம்யூனிட்டி இல்லை, இது ப்ரைவேட் கம்யூனிட்டி, அதில் உள்ளவங்களுக்கு போட்டிக்கிறேன், கொஞ்சம் போய்ட்டு பாருங்களேன். அடுத்த விஷயம் என்னென்றால் அடுத்த கிளாஸ் வந்து எப்போ இருக்கும்ன்றது சம்மந்தமாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். யாராவது இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் போடுவேன். அப்போ யாராவது கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு சொன்னாக்க என்னோடய WhatsApp number தரேன்னா அதுக்கு கண்டெக்ட் பண்ணி கொள்ளலாம். சரியா? இந்த அம்புக்குறி போட்டதுகளுக்கெல்லாம் காரணங்கள் என்னென்றால் ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமேண்ணா, இந்த காந்த புலங்களுக்கு இடையிலான விஷயங்கள் கட்டாயம் நீங்கள் விளங்கி எடுக்கணும். ஒவ்வொரு கோட்டுக்கு.